Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சில தினங்களுக்கு முன்பு இந்த தமிழா தமிழான்னு ஒரு நிகழ்ச்சி நடக்கும் ஜீ தமிழ்ல. அந்த நிகழ்ச்சியில வந்து இந்த சாதி ஒழிப்பு குறித்து ஒரு கருத்தமர்வுன்னு நினைக்கிறேன். அந்த கருத்தமர்வுல வந்து அப்புக்குட்டி, அதாவது இந்த வெண்ணிலா கபடி குழுவில் இருப்பார்ல அவரு, அழகர் சாமி குதிரை அப்படின்னு ஒரு படம், இந்த மாதிரி ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காப்புல. அவரை வந்து சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்காங்க. சாதியை ஒழிக்கிறதுக்கு அவர் ஒரு அருமையான Idea ஒன்று சொன்னாப்புல. அந்த Idea என்னன்னு, அந்த ஐடியாக்கு அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய தோழர் ஆவுடையப்பன் அவர்கள் கொடுத்த ஒரு செருப்படி பதிலையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
சாதிக்கும் மதத்திற்கும் எதிராக எங்களைப் போன்ற எளிய பிள்ளைகளும் இந்த சமூக நீதி அரசியல் களத்தில் தொடர்ந்து பயணிக்க நீங்கள் விரும்பினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் Dina Arasiyal YouTube சேனலின் வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற நிதியை எங்களுக்கு கொடுத்து நீங்களும் எங்கள் வளர்ச்சிக்கு பங்களிக்கலாம்.
அதாவது மக்களே, இங்க இந்தியா முழுக்க ஒரு பொது புத்தி ஒன்று இருக்கு. பொது புத்தி எப்படின்னா, சகப்பா இருக்க வந்து பொய் சொல்ல மாட்டான், சேரிக்காரன்னா அப்படிதான் இருப்பான், ஆஹ் ஐயன் தான் அப்படிதான் இருப்பான், பணக்கார வீட்டு பசங்க திருட மாட்டாங்க, பணக்கார வீட்டு பசங்க பொய் சொல்ல மாட்டாங்க, ஆஹ் சேரியில இருக்க வந்து திருட்டு தொழில் பண்ணுவான், ஆஹ் சேரிக்காரனாலே கேவலமானவன் அப்படின்னு ஒரு பொது புத்தி ஒன்று இருக்கு, சரிங்களா? அந்த பொது புத்தியில இருந்து வந்தவர் தான் இந்த அப்புக்குட்டின்னு நினைக்கிறேன். அவரை சொல்லி தப்பு இல்லை. அதாவது சமூகம் இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு. அப்புக்குட்டி மட்டும் ஏதோ பெரிய குற்றவாளி மாதிரி நம்ம பேசக்கூடாது. அப்புக்குட்டி மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. முதல்ல அவர் என்ன பேசினாருன்னு ஃபர்ஸ்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ண முடியாது, உங்களுக்கே தெரியும், காப்பிரைட்ஸ் கொடுத்து, அதனால அந்த வீடியோ ப்ளே பண்ண முடியாது. அந்த போட்டோஸ் இருக்கு, அதை வேணா ஷேர் பண்றேன், பேக்ரவுண்ட்ல வைக்கிறேன் பாருங்க. அதாவது மக்களே, இந்த சாதி ஒழிக்கணும் அப்படின்னு வந்துட்டா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு பதில் வந்து, அதுக்கு முதல்ல ஸ்கூல்ல வந்து சர்டிபிகேட்டை ஒழிக்கணுங்க. அதாவது அங்க ஸ்கூல்ல தான் ஆரம்பிக்கிறாங்க. நாங்கெல்லாம் ரொம்ப சமத்துவமா ஒருதாய் வீட்டு பிள்ளையெல்லாம் நாங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து நாங்க பாத்தீங்கன்னா ஒரு சட்டியில தான் சோத்தை போட்டு எல்லாம் குழச்சி அடிச்சிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் இருக்கிறோம். இந்த ஸ்கூல்ல தாங்க வந்து சாதி சர்டிபிகேட்டை முதல்ல கேட்டு எங்களை பிரிச்சர்றாங்க அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுவாங்க. அந்த குரூப்பிலிருந்து வந்தவர் தான் அப்புக்குட்டியும். அப்ப வந்து இந்த நிகழ்ச்சி குறித்து அவருக்கு ஒரு பார்வை என்னன்னு இருக்குன்னு அந்த நெறியாளர் கேட்கிறாரு. அப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல ஸ்கூல்ல வந்து சர்டிபிகேட் கேட்கறத ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மக்களே, இது எப்படின்னா, சீப்பு எடுத்து ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி ஒன்று இருக்கு. அந்த காமெடி தான் அதுக்கு பதில். அதாவது இந்த அப்புக்குட்டி அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு தோழர் ஆவுடையப்பன், அதாவது அந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கியவர், அந்த ஆவுடையப்பன் வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி பதில் சொல்லியிருப்பாரு அப்புக்குட்டியை நோக்கி. அது அப்புக்குட்டிக்கு மட்டும் கொடுத்த பதில் அல்ல, இந்த பொய்களை தூக்கி கொண்டு வரும் முட்டாள்களுக்கு. சரிங்களா? என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த சர்டிபிகேட்டு, கேஸ்ட் சர்டிபிகேட்டு வந்து என்ன ஒரு எண்பது வருஷம் இருக்குமா, ஜாதி ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு. அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆக ஓகோன்னு வாழ்ந்துட்டோமா, எல்லா சமத்துவமா வாழ்ந்துட்டோமா? அதாவது இந்த ஜாதி சர்டிபிகேட் வந்து எதுக்கு வந்ததுன்னா, எதற்காக உனக்கு கல்வி மறுக்கப்பட்டது, அதாவது நீ தீண்டத்தகாதவன், நீ கல்வி கற்க தகுதியற்றவன் சொல்லி வந்து எனக்கு கல்வி மறுக்கப்பட்டது, என்னால முடியாம இல்ல, நீ இந்த சாதியில பிறந்துட்டு அதனால நீ படிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த சாதியில பிறந்த உனக்கு வா ஒரு பதினெட்டு சதவீதம், எம்பிசியா வா உனக்கு ஒரு இடஒதுக்கீடு, பிசியா வா உனக்கு ஒரு இடஒதுக்கீடு, இப்படி வந்ததுதான் இந்த இந்த சாதியால் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடுன்னு வந்தது. அப்ப இந்த இடஒதுக்கீடுன்றது இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இருக்குது. இந்த அடிப்படை புரிதல், இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத அப்புக்குட்டியும் அப்புக்குட்டியை போன்ற சில முட்டாள்களும் இதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தோழர் ஆவுடையப்பன் வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காப்புல. அதாவது மக்களே, என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்துலேயும் சிலர் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்படின்னா, மச்சான் நீங்க பேசுறதெல்லாம் ஓகே, ரொம்ப சமத்துவம் அதெல்லாம் பேசுறீங்க, ஸ்கூல்ல அப்புறம் எதுக்கு மச்சான் நீங்க ஸ்காலர்ஷிப்லாம் வாங்குறீங்க, உங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க சலுகை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அட என்ன சொல்றது, இந்த ரமணா படத்தை சொல்லுவாங்களே, அட பாவிகளா இப்போதான் இதையே புரிஞ்சுக்கிறீங்களான்ற மாதிரி அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்றோம்னா, அதாவது இப்ப என் வீட்டுல நான் வந்து முதல் பட்டதாரி, என் வீட்டுல நான் தான் முதல் பட்டதாரி, எங்க அப்பா அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருக்காரு, எங்க பாட்டா அதுவும் படிக்கல. ஆனா இப்ப இதுவே மற்ற சமூகத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவாவது படிச்சிருப்பாரு. அப்ப இங்க பொருளாதாரம் வந்து எதன் அடிப்படையில் இங்க கிடைக்குது தமிழக மக்களுக்கு? அதாவது நூறு ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து நிலம் வச்சிருப்பாரு, அவரு வீட்டுல கொத்தடிமையா வேலை செஞ்சுட்டு இருப்பாரு ஒருத்தர், அவருக்கு கல்வி கிடைக்குமா? முதல்ல கிடைக்காது. ஏன்னா அவருக்கு வந்து குலத்தொழில் வந்து அவங்களுக்கு கொத்தடிமையா வேலை செய்யறது. அப்ப அப்படிப்பட்ட எனக்கு வந்து நீங்க கல்வி கிடைச்சிருக்கு, எப்படி? இடஒதுக்கீடு மூலமா கிடைச்சிருக்கு. இடஒதுக்கீடுனா எப்படி நாங்கெல்லாம் படிச்சிருக்க முடியும்? இதுதான் இந்த பொது புத்தி வந்து இன்னைக்கு எப்படிலாம் வேலை செய்யுதுன்னு பாருங்க. அப்ப இதை உடைக்கிறதுக்கான வேலையை தான் இந்த இடஒதுக்கீடும் சமூக நீதியும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை கூட புரிஞ்சுக்காத சில தற்குறிகள், ஸ்கூல் மட்டும் இல்லைன்னா ஸ்கூல்ல சாதி சர்டிஃபிகேட் மட்டும் கேட்கலன்னா நாங்கெல்லாம் எப்படி நாங்களாம் அப்படி கட்டி பிடிச்சி டெய்லியும் வானத்தை போல படத்துல வர மாதிரி எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு கொண்டாடிட்டு தான் நாங்க எல்லாம் அப்படியே அண்ணன் தம்பியா பழகிட்டு இருப்போன்ற மாதிரி பேசுவானுங்க. இவங்களோட மோட்டிவ் வந்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி கிடைச்சிருச்சு, அதனால அவனுங்க படிச்சுட்டானுங்க. இன்னைக்கு வந்து அடிமை வேலை செய்யறதுக்கும் பண்ணை வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைக்கல, அவங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல அரசு அதிகாரியா போய் உட்காந்துட்டாங்க, நல்ல அதிகார இடத்துல போய் உட்காந்துட்டாங்க. இது இவனுங்களுக்கு வந்து எரிச்சலா இருக்கு. அதை நேரா சொல்ல மாட்டானுங்க, அதை நேரா சொல்லாம சுத்தி வளைச்சு சொல்றது. அதை எப்படி சொல்றதுன்னா தலையை சுத்தி மூக்க தொடுவானுங்க. எனவே இது போன்ற நபர்கள் வந்து இன்னும் அறியாமையில தான் இருக்காங்க. இதை வந்து அவங்கள மட்டும் சொல்லி குறை இல்லை, இன்னைக்கு சமூகம் வந்து அதை தான் கட்டமைக்குது.
திரும்ப திரும்ப அதாவது இது அரசியல் எப்படி கட்டமைக்கிறானுங்கன்னா, இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சி குறித்து ஏதான ஒரு தகவல் வருதுன்னு வச்சுக்கவே, முதல்ல போய் இவனுங்க அடிக்கிற பாயிண்ட் என்னன்னா, திமுகவோட அடிமை கட்சி, திமுகவுக்கு இது எப்ப பார்த்தாலும் முட்டு கொடுக்குற கட்சி, திமுக கூட்டணி நின்று தான் ஜெயிக்கிறானுங்க, வெளியே வந்தா இவனுங்க தோத்துருவானுங்க. அதாவது விடுதலை சிறுத்தைகள் பேசக்கூடிய கருத்து சரியா தப்பா, அது வந்து நடைமுறைக்கு சாத்தியப்படுமா, இதனால் மக்களுக்கு பயன்படுமான்னு எந்த முட்டாப்பையிலும் யோசிக்கிறது இல்லை. அது திமுக கூட்டணியில இருக்கு, திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தை மட்டுமா இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்குது, எத்தனையோ கட்சிகள் இருக்கு. ஆனா இவங்களுக்கு என்ன, அதான் அந்த சகப்பா இருக்கான் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி இவங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு எரிச்சல். ஏன் இருந்து அது தோத்தா பிரச்சனை இல்லை, ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்களா தொடர்ச்சியா, அதுதான். அதாவது நீ நல்லா மேட்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். அதாவது மக்களே, ஜாதி சர்டிபிகேட்டை வந்து நீங்க ஸ்கூல்ல வந்து ஒழிச்சிட்டீங்கன்னா ஜாதி ஒளிஞ்சிரும். எப்படி பழையபடி இந்த மக்கள்லாம் மாடு மேய்க்க போகணும், ஆடு மேய்க்க போகணும், எங்க அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி வரட்டி தட்டி விற்கணும், ஆன்லைன்ல ஐம்பது ரூபா நூறுரூவான்னு விற்கிது வரட்டி. அந்த மாதிரி நாங்கெல்லாம் கூலி தொழிலுக்கு போகணும், இவங்கெல்லாம் வந்து நல்ல வசதி வாய்ப்புகளோட அரசு அதிகாரியா போய் உட்காந்துடணும். இதுதான் இவங்களோட நோக்கமா இருக்கே தவிர சாதியை ஒழிக்கிறதுக்கு இடஒதுக்கீடு தானே மிகப்பெரிய ஒரு காரணி. அதான் அதிகார பரவல். இதை தான் தலைவர் திருமாவளவன் சொல்லுவாரு, அதிகாரம் பரவணும், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். இதுதான் அவருடைய கோட்பாடு. எனவே இந்த கோட்பாடை எதுக்கு அவர் சொன்னார்னா, இதுதான் அதிகாரம் போய் இன்னைக்கு எல்லாத்துக்கும் கிடைச்சிட்டாலே இன்னைக்கு பாதி பிரச்சனை முடிஞ்சுல்ல. ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்திய மேடையில வந்து சொல்லுவாரு, எதனால் நான் தாக்கப்படுகிறேன், என் கையில வந்து பணம் இல்லாமையா இல்ல ஆயுதம் இல்லாமையா, என் கையில அதிகாரம் இல்லை, அரசியல் அதிகாரம் இல்லாதனால நான் தாக்கப்படுறேன், எனக்கு அநீதி இழைக்கப்படுது. அப்ப இங்க வந்து அதிகாரம் கிடைக்கணும்னா கல்விதான் முதல் அதிகாரம், அதுக்கப்புறம் தான் எதுவா இருந்தாலும். கல்வி கிடைச்சிட்டாலே முக்கால்வாசி அதிகாரம் கிடைச்ச மாதிரி தானே. அப்ப இவங்களோட நோக்கம் எதுவா இருக்குன்னு பாருங்க. சாதியை ஒழிக்கணும்ன்றது இவங்களுக்கு ஒரு நோக்கமே கிடையாது. ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி படிக்கிறாங்க, நல்ல அரசு அதிகாரியா போய் உட்கார்றாங்க, அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையே தவிர இவங்களுக்கு வந்து சாதியை ஒழிக்கணும்லாம் ஒரு அக்கறையும் கிடையாது. இதை வந்து தோழர் ஆவுடையப்பன் வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு. அவருடைய அந்த கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தோழர் ஆவுடையப்பன் அவருடைய நிகழ்ச்சியை நிறைய நான் பார்த்திருக்கேன். ரொம்ப கருத்தியலா பேசுவார். கருப்பழனியப்பன் வந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்தார், இப்ப அவரு வழங்கிட்டு இருக்காரு. உண்மையிலே ஆகச்சிறந்த ஒரு கருத்தியல்வாதி. அருமையா அவருடைய பேச்சுகள் வந்து எப்படின்னா எளிய மக்களையும் கவரக்கூடிய வகையில இருக்கும் அவருடைய பேச்சுக்கு. அதாவது இங்க தொடர்ந்து ஒரு விஷயத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கானுங்க. அதாவது ஸ்கூல்ல வந்து ஜாதி சர்டிபிகேட்டை ஒழிச்சிட்டா ஜாதியை ஒழிச்சிடலாம், இடஒதுக்கீட்டை வந்து நிப்பாட்டிட்டோம்னா ஜாதியை ஒழிச்சிடலாம். இதெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, இடஒதுக்கீடுனா என்னன்னு தெரியாம, படிப்புனா என்னன்னு தெரியாம இருக்க தற்குறிங்க தான் இந்த மாதிரி வாதத்தை முன் வைப்பாங்க. அறிவார்ந்து சிந்திக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களுக்கும் தெரியும் இடஒதுக்கீட்டினுடைய அருமையும் பெருமையும். எனவே இடஒதுக்கீடு ஒன்றுதான் இன்னைக்கு வந்து சமூக நீதியை கட்டமைச்சு வச்சிருக்கு.
ஓகேங்களா? இடஒதுக்கீடு இல்லைன்னா எப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் படிக்க முடியும்? பிற்படுத்தப்பட்ட மக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் எப்படி படிக்க முடியும்? சரி, இப்போ உங்க வாதத்துக்கே வச்சுக்கலாம். இப்போ என்ஐடி இது போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து இடஒதுக்கீடே கிடையாது. அங்க எத்தனை பேர் படிக்கிறாங்க எஸ்சி மக்கள்? இல்ல இந்த பிசி மக்கள் தான் எத்தனை பேர் படிக்கிறாங்க? ரொம்ப கம்மியா தான் படிப்பாங்க. இடஒதுக்கீடு வேணாம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அந்த நிலைமை தான் தொடரும். பழையபடி யாரு நூலிபான்கள் தான் இருப்பானுங்க எல்லா இடத்துலையும். அதுக்கு தான் நீங்க இன்னைக்கு விரும்புறீங்களே தவிர மற்றபடி உங்களுக்கு ஜாதியை ஒழிக்கின்ற ஒரு பெரிய நோக்கம்லாம் கிடையாது. எனவே தோழர் ஆவுடையப்பனுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற தற்குறிகளை நீங்கள் அடிக்கடி தோல் உரித்து காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அப்புக்குட்டின்ற ஒருத்தருக்கு நீங்க பதில் சொன்ன மூலியமா எத்தனையோ அப்புக்குட்டிகள் வந்து இன்னைக்கு முகம் கிழிஞ்சு அலையிறானுங்க. ஏன்னா இந்த வாதத்தை தூக்கிட்டு நிறைய பேர் வருவானுங்க. அவனுங்களுக்கு வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு பதிலை வந்து தோழர் ஆவுடையப்பன் வந்து கொடுத்துருக்கீங்க. தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்ச்சியில வந்து நீங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.